தையல் தொழில் செய்யும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லாஸ்ட் வீடியோவில் நமக்கு துணி வந்தாலும் நம்மளால் உட்காந்து தைக்க முடியல. அதுக்கு ரெண்டு காரணம் சொல்லியிருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று சோம்பேறித்தனம், இன்னொன்று வந்து உடல்நல குறைவு. சில பேர் வந்து ரொம்ப டயர்டாகிடுவாங்க. டைலரிங்கில் வந்து நம்ம உட்காந்தே தைச்சாலும் நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும் தான். அதையெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் நிறையா பேர் வந்து துணி தைச்சிட்ருக்குறாங்க. முதுகு வலி, கழுத்து வலி, கை வலின்ட்டு இப்படி நிறைய பிரச்சனை வரும். அதே மாதிரி பெடல் பண்ணுறவங்களுக்கு கால் வலி வரும். பெடல் மட்டும் இல்லாமல் நம்ம மோட்ரு மிஷினில் தைக்கிறப்பயே அந்த ரெகுலேட்டரில் நம்ம கால் வச்சுருக்கிறப்ப ஒரு கால் ஒண்டி தான் நமக்கு வந்து ஒர்க் ஆகும். இன்னொரு கால் வந்து அப்போ வந்து கொஞ்சம் பாதிப்படையும். ஒரு கால் மட்டும் ஒர்க் ஆகுறப்ப இன்னொரு கால் வந்து பிடிச்சி இழுக்கும். அது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. சின்ன வயசு பெண்கள்லேருந்து வயசானவங்க வரைக்குமே வந்து tailoring பண்ணிட்டு தான் இருக்காங்க, துணி தைச்சிட்டு தான் இருக்காங்க. இப்படி உள்ளவங்களுக்குலாம் வந்து ஒரே ஒரு அவங்க உடம்பு நல்லா கவனிச்சிக்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். உடம்பு நல்லா ஆனதுக்கப்புறமா நல்லா தைக்கலாம். முக்கியமாக வந்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும். அயன் சக்தி உள்ளதாக நல்ல இதுவாக சாப்பிடணும். முக்கியமாக இந்த கால்சியம் குறைபாடு, இரும்பு சத்து குறைபாடு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு வந்து உடம்பு வள வள வளன்னு ஆகிடும். நம்மளால் வந்து எந்த ஒர்க்குமே வந்து முழுசாக பண்ண முடியாது, ரொம்ப சோர்வாகிடும். ஒரு ஜாக்கெட் தைக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னா இந்த மாதிரி முடியாமல் இருக்கிறப்ப நமக்கு தைக்கிறப்ப 2 மணி நேரம் கூட ஆகலாம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி இருக்கவங்க கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணணும். ஹீமோக்ளோபின் லெவல் கண்டிப்பாக செக் பண்ணணும். எனக்குமே நான் சொல்கிறேன், நானுமே வந்து இப்போது ஹீமோக்ளோபின் லெவல்லாம் டாக்டர்கிட்ட இதேமாதிரி சோர்வு அடைஞ்சு அடைஞ்சு டாக்டர்கிட்ட போனோன்னே டாக்டர் எல்லாம் டெஸ்ட்டும் எடுத்து பிளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வந்து அதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு சொன்ன மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கிறேன். tailoring பண்ண எல்லா பெண்களுக்குமே வந்து இந்த பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம ஓடி ஆடி வந்து ஒர்க் பண்ணோம், அந்த அளவுக்கு வந்து இவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. இவங்க என்ன உட்காந்துக்கிட்டே சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் வந்து நமக்கு தான் தெரியும், ஒரு ஒரு tailoring பண்ணுற பெண்களுக்கும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு தான் தெரியும் tailoring வந்து எவ்வளோ ஹார்டான ஒர்க் அப்படின்ட்டு. இருந்தாலும் நமக்கு வந்து எது நமக்கு வந்து விருப்பம் அதிகமாக இருக்கோ அப்போ வந்து அந்த தொழில் வந்து நமக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும். நமக்கு ஏதாவது ஒன்று பிடிச்சி போயிடுச்சுன்னா அது வந்து எவ்வளோ பெரிய மலையாக இருந்தாலும் அது ஒரு சின்ன துரும்பாக தான் தெரியும். அதே போல் தான் டைலரிங்கும். இது வந்து கட்டிங் இருக்குது, எவ்வளோ பார்த்து பார்த்து இன்னொருத்தவங்களோட புது துணியை நாம் வந்து தைக்கிறோம் அப்படிங்கிறப்ப நாம் அதில் எவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், எவ்வளோ நம்பிக்கையாக நம்ம வந்து நமக்கு அவங்க கொடுக்குறாங்க, அதை நம்ம எவ்வளோ கரெக்டாக நம்ம தைச்சி கொடுக்கணும், அதில் எவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது, இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து இந்த துணியை நம்ம தைக்கிறோம். ஏதாவது ஒரு தப்பாக போயிடுது அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் வந்து tailoring வந்து ரொம்ப ஒரு எளிமையான தொழில்லாம் இல்லை. அதிகமான உழைப்பு நம்ம கொடுத்து நம்ம வந்து இந்த காசை நம்ம சம்பாதிக்கிறோம் டைலரிங்கில். அப்புறம் இன்னொன்று வந்து இப்போ சோம்பேறித்தனத்தை பற்றி சொல்லலாம். சோம்பேறித்தனங்கிறது நம்ம தான் அதில் போக்கிக்கணும். நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னு நம்ம இருக்கக்கூடாது. நம்ம உழைக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நம்மளை வந்து கேவலப்படுத்தினவங்க, கஷ்டப்படுத்தினவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும்னு மனசில் வைராக்கியத்தை வைங்க.
அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சுறுசுறுப்பு தானாகவே வரும்.
Tailoring பண்ணுற எல்லா பெண்களுமே மனசில் ஒரு குறிக்கோளை வச்சு தான் வந்து இந்த ஒர்க்கை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் யார் வேணாலும் கேட்டு பாருங்கள், யாரோ ஒரு சிலர் தான் ஹாபீஸ்க்காக பண்ணுவாங்க, அதுவும் அவங்களோட ப்ளவுஸ் தான் தைச்சிப்பாங்க. இது போல் வெளியில் தைச்சி கொடுக்குறவங்கன்னா லைஃப்பில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறியோடு தான் இருப்பாங்க. அப்போ நம்ம வருமானத்துக்காக தான் இந்த உழைக்கிறோம், அதுலேயும் வந்து நம்ம சோம்பேறித்தனம் படக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம உறுதியாக இருக்கணும். ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் வந்து நமக்கு முடியல, இன்னைக்கு தைக்க வேணாம், ரெஸ்ட் எடுத்துக்கலாம், இல்லை 2 நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம தைக்கிறோம், மற்ற எல்லா நாளும் ரெஸ்ட் அப்படின்னு நம்ம என்றைக்குமே இருந்துடக்கூடாது. நமக்கு எப்போல்லாம் சோம்பேறித்தனம் வருதோ, இல்லை வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வருதோ, அப்போல்லாம் வந்து நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வரணும். நம்ம பட்ட அவமானம் கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம மனசில் நிற்கணும். கண்டிப்பாக வந்து லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டம் அவமானம் எல்லாமே இருக்கும். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் ஒரு தொழிலில் இறங்குவோம், நம்மளும் முன்னுக்கு வரணும் அப்படின்னு அந்த கான்ஃபிடென்ட்டோட நம்ம வந்து அதை விட்டுறக்கூடாது. ஐயோ இன்னைக்கு முடியல இதாக இருக்குது அப்படின்ட்டு எதுவுமே விட்டுறக்கூடாது. நம்ம கஷ்டப்படுற எல்லாத்தையுமே வந்து நம்ம மறக்கவே கூடாது. நம்ம கஷ்டங்களை மறந்துட்டோம்னாலே வந்து நம்ம வந்து லைஃப்பில் சாதாரணமாக ஆகிடுவோம். நம்ம பட்ட கஷ்டத்துக்கு நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும் அப்படின்ட்டு நம்ம அதில் உறுதியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு தொழிலையுமே முன்னுக்கு வர முடியும். Tailoring மட்டும் இல்லை, வேறு எந்த தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து இதில் ஜெயிக்கணும் அப்படின்னு உறுதியாக இருக்கணும், விடாமுயற்சி பண்ணணும். அப்போ தான் வந்து நம்ம லைஃப்பில் முன்னுக்கு வர முடியும். எவ்வளவோ தொழில்கள் இருக்குது. Tailoring தெரிஞ்சவங்களுக்கு இந்த தொழில், Tailoring தெரியலைனாலும் சமையல் தொழில் இருக்குது. சில பேர் வந்து சுய தொழில் வீட்லேயே வந்து இந்த சிப்ஸு அப்பளம் அது மாதிரிலாம் தயாரித்து விற்கிறாங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் தயாரித்து விற்கிறாங்க. இப்படி எக்கச்சக்க தொழில்கள் இருக்குது. நம்ம எப்போல்லாம் வந்து சோர்ந்து போகிறோம் அப்போல்லாம் வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு மோட்டிவேஷ்னல், அதாவது லைஃப்பில் சாதித்த பெண்களோட மோட்டிவேஷ்னல் வீடியோஸை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்ப்பேன். லைஃப்பில் வந்து ரொம்ப சோர்ந்து போய் ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறவங்களாம் வந்து தொழிலதிபரான கதையெல்லாம் நான் படிப்பேன். அதுமாரி இருக்கிறப்ப நமக்கே ஒரு எனர்ஜி வரும். நான் அந்தமாரி நம்மளுக்கும் முடியுமே, ஏன் இவங்களால முடியுது நம்மளால முடியாதா, நம்மளும் வந்து முன்னுக்கு வரணும் அப்படின்ட்டு நான் சோர்ந்து போகிறப்பெல்லாம் என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது இது மாதிரி சில வீடியோஸ் தான். அதே போல் நீங்களும் வந்து லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரிஸ் அப்படின்ட்டு போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அடிமட்டத்துலேருந்து வெளியில் தெரியாது, பிரபலங்கள் கிடையாது, சாதாரண பெண்கள் எல்லாருமே வந்து லைஃப்பில் எப்படி எப்படியோ முன்னுக்கு வராங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஏன் சோம்பேறித்தனமாக இருக்கோம் அப்படின்ட்டு நமக்கே வந்து நம்மளை பார்த்து வந்து ஒரு என்ன பண்ணுறது இப்படி இருக்கோமே அப்படின்னு ஒரு இதாகிடும், ஷேம் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதனால் நம்ம எப்பயுமே வந்து வெற்றியை நோக்கி போயிட்டே இருக்கணும், வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். இந்த சோம்பேறித்தனத்தை வந்து அப்படி தூக்கி ஒரு குப்பை மாரி அள்ளி போட்டுடணும். அது வந்து நம்ம எப்பயுமே வச்சுக்கக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கணும். ஒரு நாளோ 2 நாளோ இல்லை உங்களுக்கு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இவ்வளோ நேரம் நம்ம தைப்போம், மற்ற நேரம் ரெஸ்ட் எடுப்போம், வீட்டு வேலையை பார்ப்போம்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு டெய்லி ஏதோ கொஞ்சமாவது தைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு தைக்கணுங்கிற ஒரு ஆர்வம் டெய்லியுமே வரும்.
நம்ம வெற்றியை நோக்கி போயிட்டுருக்கிறப்ப பல தடைகள் நம்மளை தேடி தேடி வரும். அதெல்லாம் தகர்த்து எறிஞ்சிட்டு போயிடணும். அதெல்லாம் நினச்சி சோர்ந்து போய் உட்காந்தோன்னா வாழ்க்கையில் நம்ம முன்னுக்கு வரவே முடியாது. அதனால் வந்து நமக்கு எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, நான் லைஃப்பில் முன்னுக்கு வருவேன் அப்படின்னு மனசில் வந்து ஒரு வைராக்கியத்தோடு இருங்க. கண்டிப்பாக லைஃப்பில் முன்னுக்கு வரலாம். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் எப்போதும் நம்மளை கைவிடாது. அதை எப்பயுமே மறந்துடாதீங்க. இதில் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைலரிங்கில் சோர்ந்து போகிறவங்களுக்கு இது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.